மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான, திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். பாராளுமன்றத்தில் தற்போது அம்பேத்கரை மிகப்பெரிய அளவில் அவமதித்ததாக கூறி அமித்ஷா மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று இந்திய கூட்டணி ஒட்டுமொத்தமாக எதிர்த்து நின்று போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய வேளையில் பாஜக ஆளக்கூடிய மாநிலமான சத்தீஸ்கரில் ஒரு வியக்கத்தக்க ஒரு சம்பவம் அல்லது ஒரு திருமணம் நடைபெற்றிருக்கிறது. பிரதிபா ஏமன் அப்படிங்கிற தம்பதியினர் திருமணமாகி இருக்கிறார்கள். அவர்கள் திருமணம் செய்து கொண்டது அனைத்து சாஸ்திர சம்பிரதாயங்களையும் ஒழித்து கட்டி மிகப்பெரிய செலவுகளை எல்லாம் குறைத்து அண்ணல் அம்பேத்கரனுடைய புகைப்படத்தையும் அரசியல் சாசனத்தையும் வைத்து அதன் முக்கியமாக வைத்துக் கொண்டு திருமணத்தை நடத்தியிருக்கிறார்கள். அதாவது அவருடைய திருமணம் அரசியல் சாசனத்திற்கு முன்னாகவும் அம்பேத்கரனுடைய புகைப்படத்திற்கு முன்பாகவும் நடந்திருக்கிறது. அந்த பிரதிபா ஏமன் அப்படிங்கிற தம்பதியிடம் கேட்கும் பொழுது அவர்கள் கூறுவதாவது, அனைத்து சாஸ்திர சம்பிரதாயங்களும் இல்லாமல் எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல் எளிதாக மிகவும் எளிமையாக எங்களுடைய திருமணத்தை நடத்த வேண்டும் என்று நான் நினைத்திருந்தேன். இரு வீட்டாரும் சம்மதித்த காரணத்தினால் இந்த திருமணத்தை இப்படி நடந்த முடிந்தது என்று பிரதிபா ஏமன் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். சத்தீஸ்கரில் பாஜகவினுடைய ஆட்சிதான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அங்கேதான் இந்த சம்பவம் அரங்கேறிக்கிறது. அங்கேதான் இந்த சம்பவம் அரங்கேறி இருக்கிறது. நாளுக்கு நாள் இவர்கள் அரசியல் சாசனத்தில் இருக்கக்கூடிய அல்லது அரசியல் அமைப்பில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயங்களை மாற்றி அமைக்க வேண்டும் என்று கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே இவர்கள் மிகப்பெரிய அளவில் கூவி கூவி தேர்தல் பிரச்சாரம் செய்து கொண்டிருந்ததெல்லாம் நமக்கு தெரியும். இவர்கள் மட்டும் தனி மெஜாரிட்டியுடன் ஆட்சி அமைத்திருந்தால் ஒருவேளை அரசியல் அமைப்பையே மாற்றி அமைத்திருப்பார்கள். ஆனால் அதை கேட்டதும் மக்கள் மிரண்டு போய் இவர்களை எதிர்த்து வாக்களித்திருந்தார். அதனால்தான் கடந்த முறை நானூறு இடங்களை பெற்றுக்கொண்ட பாஜகவால் இந்த முறை இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் ஒதுங்க முடிந்ததனுடைய காரணமும் அதனால்தான். கூட்டணி கட்சிகளுடன் தற்போது பாஜக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது என்பது நமக்கு நன்றாக தெரியும். ஆனால் அரசியலமைப்பை மாற்றி எழுத வேண்டும், அம்பேத்கரை ஒட்டுமொத்தமாக இழிவுபடுத்துவது போன்ற செயல்பாடுகள் பாஜகவினுடைய தலைவர்களிடமிருந்தும் சரி பாஜகவினுடைய அமைச்சர்களிடமிருந்தும் மிகப்பெரிய அளவில் வந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக தற்போது நடக்கக்கூடிய பிரச்சனை என்ன என்று அனைவருக்கும் தெரியும். அமித்ஷா பாராளுமன்றத்தில் பேசும் பொழுது இப்பொழுது ஒரு ஃபேஷன் ஆகிவிட்டது, அம்பேத்கர் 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 என்று கூறுவது ஒரு ஃபேஷன் ஆகிவிட்டது. இதற்கு பதிலாக கடவுளே என்று கூறியிருந்தால் உங்களுக்கு சொர்க்கத்திலாவது இடம் கிடைத்திருக்கும் என்று அமித்ஷா கூறியது அம்பேத்கரை மிகப்பெரிய அளவில் இழிவுபடுத்தி பேசியதாக தான் அனைவரும் கருதி கொண்டு போராட்டத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அம்பேத்கர் அம்பேத்கர் என்று இங்கிருக்கக்கூடிய அனைத்து ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களும் இங்கே கூறிக்கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு கொண்டு வந்த சட்ட அமைப்பு அல்லது அரசியலமைப்பு போன்றவைகள் ஏழை எளிய மக்களுக்காக மட்டும்தான் எழுதப்பட்டது அல்லது ஒடுக்கப்படக்கூடிய மக்களுக்காக தான் எழுதப்பட்டது என்கிறதை தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள் மக்கள். இதை புரிந்து கொள்ளாத அமித்ஷா ஒருபோதும் இதனை புரிந்து கொள்ளப் போவதில்லை. பாஜகவோ அவருடைய சித்தாந்தமோ அல்லது அவர்களுடைய ஆதரவாளர்களோ தொண்டர்களோ அவர்களுக்கு பணம் அளிக்கக்கூடிய பெரும் முதலைகளோ இதை பற்றி அவர்கள் கவலைப்பட போவதில்லை. அதனால் அரசியலமைப்பில் கை வைக்க கூடாது என்பதனுடைய முதல் உதாரணமாக இந்த திருமணம் இருக்கட்டும். பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.